கன்னிராசி என்பவர்களுக்கு புரட்டாசி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் உங்க ராசிலேயே ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்று உட்கார்ந்திருக்கார். முதலாவதா உங்க ராசிக்கு ஒரே ஒரு நல்ல பலன்கள் சொல்லணும்னாக்கா, பல நாள் பிரச்சனைகள் இந்த மாத காலகட்டத்துல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். வெகு நாட்களா இது நடக்காதான் ஏங்கி தவித்த உங்களுக்கு இந்த மாத காலகட்டத்துல ஒரு மிராக்கிளா ஒரு சில விஷயங்கள் கண்முன்னே நடக்கிறத பார்க்க முடியும். ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களா உருவாகுது. இது நினைச்சு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நபர்களா கன்னிராசி அன்பர்கள் இருந்துட்டு இருக்கீங்க. உண்மையாலும் சொல்ல வரேங்க, கடந்த ஒரு மூன்று வருட காலமாவே இந்த கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கையில மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷங்கள் கிடையாது. எது செய்தாலும் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினரை பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, இந்த மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்தித்து வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு முக்கியமாக குடும்ப ரீதியான பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, சட்ட ரீதியான சிக்கல்களை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு மாதமா இருந்துட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னாக்கா, இதுக்கு முன்பாக கேதுவின் பிடியில உங்களோட ராசிநாதன் மாட்டிட்டு இருந்தார். அப்ப ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவோட மாட்டிட்டு இருந்தால் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு தெளிவான சிந்தை இல்லாம தடுமாறிட்டு இருப்பீங்க. இது செய்யலாமா, இது செய்யக்கூடாதா, செஞ்சது சரிதானா தவறுதானான்ற மாதிரி உங்களுக்கே ஒரு மன குழப்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களா நீங்க இருந்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டமானது கேதுவின் பிடியிலிருந்து உங்களுடைய ராசிநாதன் விலகி வந்துட்டார். அது உங்க ராசியிலேயே ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்று உட்கார்ந்திருக்கார். அதோட உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் உங்க ராசியில சேர்ந்து இருக்கார். அப்ப சூரியனும் புதனும் சேர்ந்து நிமண யோகம் பெற்றிருக்கனால அதிகார பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் உருவாகும். அரசாங்கத்துக்கு ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு பிள்ளைகளா இருந்துட்டு இருப்பீங்க. வெகு நாட்களா ஒரு எக்ஸாம் எழுதி காத்துட்டு இருந்திருப்பீங்க, ஒரு உத்தியோகம் கிடைக்காதா கிடைக்காதான்ற மாதிரி. இன்னைக்கு போட்டுருவாங்க நாளைக்கு போட்டுருவாங்கன்னு மாதிரி காத்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இது நாள் வரலும் போட்டிருக்க மாட்டாங்க. திடீர்னு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களுக்கு நல்ல மிகப்பெரிய ஒரு உயர்ந்த பதவி பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாத காலகட்டங்களா உருவாகும். அரசாங்கத்தினால ஆதாயங்களும் அரசாங்க உத்தியோகமும் பெறக்கூடிய ஒரு மாத காலகட்டமா இருந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்பாக அரசாங்க உத்தியோகத்துல பணிபுரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்க பேர்ல மெமோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாயிருக்கும். அந்த மெமோ வந்து கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட போயிருக்கும். இந்த நேர காலகட்டத்துல அந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். இந்த இந்த செயலுக்கும் இந்த நபருக்கும் தொடர்பு கிடையாது, இவரை விடுவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி திடீர்னு ஒரு தீர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்துல இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுங்க. தனியார் துறையில வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை கௌரவம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அது அயல் நாட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய காலகட்டங்களும், தொழில் ஸ்தானாதிபதி உங்க ராசியை நோக்கி வரனால தொழில் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாத காலகட்டத்துல தொழில் வளர்ச்சி, தொழில் மூலியமா லாபங்களும் மன நிம்மதிகளும் மன சந்தோஷத்திலையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களா இந்த மாதம் உதயமாக போகுதுங்க.
அப்ப இந்த மாதம் போல வாழ்க்கையிலேயே ஒரு மா இந்த வாழ்க்கையில இந்த நாட்கள் இந்த மாதத்தை நீங்க எண்ணி பார்க்கக்கூடிய ஒரு மாதங்களா இந்த மாத காலகட்டங்களும் உங்களுக்கு உதயமாக போகுதுங்க. அதனால கன்னிராசி அன்பர்கள் கவலையப்பட வேண்டாம். இந்த மாத காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்த போறீங்க. இதுக்கு உங்களோட குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் கிடைக்க போகுது அப்படின்றது மட்டும் தெளிவுபடுத்துங்க. இதுக்கு காரணம் என்ன, உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதி தான் சனி பகவானா வராருங்க. இந்த ஐந்தாம் அதிபதி தனக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்களோட ராசியை பார்க்க இருக்கனால ஆஹ் உங்களோட குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு இந்த நேரத்துல. அப்போ உங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஒரு தேங்காய் பழம் வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க வாங்க. நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் அது உங்களுக்கு சாதகமாகவே இருந்துட்டு இருக்கும். அடுத்து ஐந்தாம் அதிபதியான இந்த சனி பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால வெகு நாட்களா குழந்தை பேறு இல்லையே அப்படின்னு காத்துட்டு இருந்த உங்களுக்கு இந்த மாத காலகட்டத்துல குழந்தை பேறு தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பெற்றெடுத்த குல நபர்களுக்கு அந்த பிள்ளைகள்னால பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். அல்லது உங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு அரசு உத்தியோகங்களோ அதுக்கு நிகரான ஒரு பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாத காலகட்டங்களா இந்த மாதம் உதயமாக போகுது அப்படின்றீங்க. அடுத்ததா பார்த்தோம்னாக்கா இந்த ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். செவ்வாயை குரு பார்த்துட்டு இருக்கார். அப்ப பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் என்று குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால பதவியில் ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்த போறீங்க. பதவி மூலியமா ஆதாயங்களை பெறக்கூடியவங்க. குடும்பத்தில் ஏதோ சுப நிகழ்வுகளோ சுபகாரியங்களோ அழியா சொத்து சேர்க்கையோ வீடு மனை வாசல் வாங்குவதோ கட்டுவதோ குடிபெயர்றதோ குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதோ இது மாதிரியான ஒரு சுப நிகழ்வுகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாள நல்ல காலகட்டங்களா இந்த மாதம் உதயமாகுதுங்க. அதனால உங்க குலதெய்வத்துக்கு ஏதாவது கெடா வெட்டுறது, காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது இது மாதிரியான சுப நிகழ்வுகள் இருந்தால் இந்த மாத காலகட்டத்தை எடுத்து பாருங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அல்லது திருமணமாகாம வெகு நாட்களாக காத்துறீங்கன்னா இந்த மாத காலங்களில் ஒரு பெண்ணை பார்த்து பையனை பார்த்து நிச்சயிக்கப்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகலாம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னாக்கா குடும்பத்துல வெகு நாட்களாக தடைபட்டிருந்த ஒரு சில காரியங்கள் கண்முன்னே நடக்கும். குடும்ப சொத்துக்கள் பிரிக்கப்படாமல் இருந்தால் அது திடீர்னு பிரிக்கப்பட்டு சமபாகமாக கொடுக்கப்பட்டு அதன் மூலியமா ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். பழமையான சொத்துக்களை வித்துட்டு புதுமையான சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகங்களும் வீடு மனை வாசல் வாங்கி கட்டக்கூடிய யோகங்களும் இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு உதயமாக போகுதுங்க. அடுத்து நான்காம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பா ஒரு சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரல உங்களுக்கு இருக்கு. இந்த யோகங்களை சரியா பயன்படுத்திக்கங்க. அடுத்தது உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உத்தியோக உயர்வுகளும் உத்தியோகத்தினால ஒரு ஆதாயங்களும் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களா இந்த மாதம் உதயமாக போகுதுங்க. அதனால இந்த மாத காலகட்டம் கன்னிராசி அன்பர்களுக்கு மூன்று வருடமா பட்ட கஷ்டங்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமும் ஒரு பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. உங்களோட சுய ஜாதகத்தை அருகில் உள்ள ஜோதிடரை கொண்டு போய் கொடுத்து தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு முயற்சிகள் எடுத்தால் அந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தி தருன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க, நலமா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
கன்னிராசி நேயர்களே, கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசி புதனுடைய ராசி தான் இந்த கன்னி ராசி. இப்போ இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் உங்க வீட்டிலேயே, அதாவது ஆட்சியா உக்காந்துருக்கக்கூடிய காலம் அற்புதமான ஒரு காலம். இந்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது புரட்டாசி மாசம் பதினேழாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் தன் சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறார். அப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய காலம் வந்து பார்த்தா இது கல்விக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு மாசம்னா நம்ம எடுத்துக்கலாம். பதினேழாம் தேதி தான் புதன் பகவான் தன் சொந்த வீட்டில இருந்துட்டு அடுத்தது துலா ராசிக்கு பெயர்ச்சாகிறார். மொத்தத்துல பார்த்தா நவகிரகத்திலேயே பார்த்தா ஒரு கிரகம் தன் சொந்த வீட்டிலேயே ஆட்சியா இருக்கக்கூடிய கிரகம், உச்சமா இருக்கக்கூடிய கிரகம் பார்த்தா உங்க ராசிக்கு அதிபதி புதன் தான். இந்த மாதம் முழுவதுமே சூரியனும் தன் சொந்த வீட்டில தான் இருப்பார், உங்க வீட்டில தான் இருப்பார். அப்போ உங்க வீட்டிலேயே சூரியனும் புதனும் இரு இணைஞ்சிருக்கக்கூடிய காலம் இது ஒரு புதன் ஆதித்ய யோகம்னு நம்ம சொல்றோம். இந்த யோகத்துல இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இப்ப நீங்க வெளிநாடு போறதுக்கெல்லாம் முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தடையா இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதத்துல பதினேழு தேதி வரைக்கும் அதுக்குண்டான முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெளிநாடு போறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு, அதாவது பதினேழு தேதி வரைக்கும். ஏன்னா இந்த பதினேழாம் தேதி என்ன பண்றாரு அப்படின்னா உங்க வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் அடுத்தது துலா ராசிக்கு வராரு. அப்ப அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணலாம், வெளிநாடு முயற்சி எடுக்கலாம், வெளி மாநில முயற்சி எடுக்கலாம். இல்ல வெளிநாட்டுல இருந்தீங்க அப்படின்னா நம்ம ஃபேமிலியோட இன்னைக்கு நம்ம ஊர்ல வந்து குடும்பத்தோட செட்டில் ஆகுறதுக்கு செட்டில் ஆகி அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு முயற்சி நீங்க எடுக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு சாதகமா இருக்கும். இந்த டேட் உங்களுக்கு சாதகமா இருக்கும். சரிங்களா? அது இங்கிருந்து நீங்க வெளியோட போற மாதிரி இருந்தாலும் சரி, இல்ல போனவங்க திரும்பி வர மாதிரி இருந்தாலும் சரி, இது உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு வாய்ப்பு தான் இந்த புதன் ஆதித்ய யோகம். அப்போ உங்க ராசியிலேயே புதன் ஆதித்ய யோகம் ஏற்பட்டு இந்த மாதத்துல வந்து பார்த்தா இது புரட்டாசி மாசம். புரட்டாசி மாசம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த மாதம் இல்லைங்களா? அதாவது எந்தெந்த காலகட்டத்துல எந்தெந்த உடைய, அதாவது வெள்ளாமை விதைச்சா அந்த வெள்ளாமை வரும் அப்படின்றது யாருக்கு தெரியும்? விவசாயிகளுக்கு தெரியும் இல்லைங்களா? அதுபோல எந்தெந்த மாசத்துல வந்து எந்தெந்த கடவுளை வணங்கினா அது நமக்கு தனிச்சிறப்பா இருக்கும் அப்படின்றது இது நம்ம பேசிக்கவே தெரியும். இப்ப விநாயகருக்கு உகந்த மாசம்னா என்ன? இந்த ஆவணி மாசம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாசம் யாருக்கு உகந்தது? பெருமாளுக்கு உகந்த மாதம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சித்திரை மாசம், இன்னைக்கு கார்த்திகை மாசம், இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஐயப்பனுக்கு உகந்த மாசம் சொல்றோம். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாசம் எதுக்கு உகந்ததோ அதுக்கு தகுந்தோர போல் நாம வந்து கண்டிப்பா செய்து வந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில சில தனி சிறப்புகள் கண்டிப்பா நடக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல பார்த்தா உங்களுக்கு ஒரு அற்புதமான நாட்கள் நிறைய கொடுத்துருக்கிறார்.
ஏன்னா இந்த புரட்டாசி மாசம் அஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அமாவாசை, அதுவும் முக்கியமான அமாவாசை. யாகாதிசின்றது கட்டன்ற சொல்லும் அப்படின்னா இன்னைக்கு யாகாளி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி பார்த்து இன்னைக்கு சாரி மாகாளி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அந்த மாகாளி அமாவாசை அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான அமாவாசை தான் இந்த மாகாளி அமாவாசை. அப்ப இந்த மாகாளி அமாவாசைக்கு வந்து இறந்தவங்களுக்கு போட்டோ வச்சு படையல் கொடுத்து நம்ம வழிபடும் போது அந்த இறந்தவங்களே நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்றது கண்டிப்பா ஒரு ஐதீகம் உண்டு. அதனால இந்த மாகாளி அமாவாசையை நீங்க கும்பிடுறது ஒரு தனிச்சிறப்பு. அதே மாதிரி இந்த பெருமாளுக்கு உகந்த இந்த புரட்டாசி மாசத்துல சனிக்கிழமை விரதம் பிடிக்கிறது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி இந்த மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டான்றது வந்து பார்க்கும்போது விஜயதசமி வந்து ஸ்கூல் அட்மிஷன் போறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டான்றது சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வர்றதுனால நிச்சயமா நம்மளுடைய ஏதாவது வீடு வாசல் நம்ம சுத்தம் பண்ணி, அது போல நம்மளுடைய வேலை வாய்ப்புகளை சுத்தம் பண்ணி, அது வந்து பட்ட ஒரு ஆயுத பூஜையை நம்ம கொண்டாடும் போது நிச்சயமா நம்மளோட வாழ்வாதார தரம் உயரும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இப்படி இருக்கும்போது கன்னிராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி கண்டகச்சனி இருந்தாலும் அந்த கண்டகச்சனினால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு மன அழுத்தம் இருந்திருக்கணும், மன உளைச்சல் இருந்திருக்கணும். அதாவதுன்றது வந்து பார்த்தா சனி பகவான் நமக்கு வந்து கரெக்டா கண்டகச்சனியே வந்திருக்கிறாரு, என்னென்ன சோதனைகளை கொடுக்க போறாரோ அப்படின்ற ஒரு பயமெல்லாம் விட்டுட்டு, ஏன்னா காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டாரு. இப்ப ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி வக்கரத்துக்கு போயிட்டாரு. அப்ப ஜூலை மாசம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே உங்களுடைய நேர காலம் கண்டிப்பா நல்லா இருக்குன்னு சொல்றதுல மாற்றமே இல்லை. அதாவது இந்த டைம்ல நீங்க ஏதாவது ஒண்ணு செய்யற மாதிரி இருந்தா செஞ்சுக்கலாம். நிறைய பேருக்கு இப்ப தொழில் தொடங்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும், தொழில் மாத்தணுன்ற ஒரு ஐடியா இருக்கும், புதுப்பிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். இது போக வீடு கட்டலாமா, மண்ணு வாங்கலாமா, கிரையம் பண்ணலாமா, வண்டி எடுக்கலாமா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி இருந்தா இந்த டைம்ல நீங்க செஞ்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா வக்கரத்தில் இருக்கும்போது அவர் இயல்புக்கு மாறாக தான் அவர் வேலை செய்வார். கஷ்டத்தை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்ப வக்கரத்துல போனதுனால நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். அப்போ உங்களுடைய மனசுக்குள்ளார இருந்த கேள்விகளுக்கு இப்ப உங்களுக்கு விடை கிடைக்கும், பதில் கிடைக்கும். புரியுதுங்களா? அப்படி இருக்கக்கூடிய கட்டன்றது கன்னிராசிக்காரங்களுக்கு, அதாவதுன்றது வந்து உங்க வீட்டுக்கு அதிபதி உங்க வீட்டிலேயே இருக்கக்கூடிய காலகட்டத்துல கல்வி நல்லா இருக்கும், கல்வி சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா நல்லா இருக்கும். சரிங்களா? அப்ப இது போக பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் இன்னைக்கு எங்க இருக்கிறார்? உங்க ராசிக்கு பன்னெண்டுல இருக்கிறார். அப்ப சுக்கிரன் பன்னெண்டுல இருக்கும்போது என்ன ஆகும்னா கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு இருபத்தி மூணு தேதி வரைக்கும். ஏன்னா இருபத்தி மூணு தேதி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் உங்க ராசிக்கு பன்னெண்டுல சிம்ம ராசியில உட்கார்ந்துருக்கிறார்.
அப்படி உட்கார்ந்து இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் என்ன பண்ணுவார்னா, நீங்க செய்யறது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க செய்யறது உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்குள்ளார சின்ன சின்ன போராட்டங்கள், இது எல்லாமே விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில் என்ற மாதிரி விட்டு கொடுத்து போங்க, கண்டிப்பா உங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனை வராது. அப்படி இல்லை விட்டு கொடுத்து போகல அப்படின்னா கண்டிப்பா அந்த வாக்குவாதங்கள் நம்ம அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் ரெண்டுல இருக்கிறார் துலா ராசியில. அப்போ உங்களுக்கு செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த மாசம் உங்களுக்கு இந்த வரவு செலவு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். வரவு செலவு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி கொடுத்த வாக்கு நீங்க காப்பாத்துவீங்க. ஒரு விஷயம் செய்யலாம் நினைச்சு செய்ய முடியாத தள்ளி போயிட்டு இருந்த காரியம் இந்த மாசம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா இந்த மாசத்துல இடையில வந்து செவ்வாய் வந்து மாறல, முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல துளாராசியில தான் முழுமையா உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், அது போக வாக்குஸ்தானம், கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க, கல்வியில மாற்றங்கள் ஏற்படும். அது போக பார்த்தா வீட்டுல நாலு காசு மிச்சம் வைக்கிற வாய்ப்பு உண்டு. அது போக கண்டிப்பான்றது குடும்பத்துல ஏற்பட்ட அந்த சங்கட சலுப்புகள் எல்லாம் கண்டிப்பா சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அது போக பார்த்தா உங்களுக்கு குரு பத்தில் இருக்கிறாரு. குரு பத்தில் இருக்கும்போது நிச்சயமா அதாவதுன்றது வந்து பட்டம், அதாவது பதவி, இந்த மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா இந்த மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். ஏன்னா பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறி போக மாட்டான். அதனால பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலை செய்துகிட்டு இருக்கீங்களா, அந்த வேலையில தேவையில்லாத சங்கடங்கள் வரும். ஒண்ணு வேலை பறி போயிருக்கலாம், வேலையில சங்கடங்கள் வரலாம், வேலை செஞ்சு நல்ல பேர் இல்லாம போயிருக்கலாம். கேட்டு எது செஞ்சாலும் நீங்க என்ன செஞ்சுட்டு நான் என்ன என்ன கொடுத்துட்டு நான் என்ன வாங்கி சாப்பிட்டேன்ற மாதிரி தான் சில விஷயங்கள் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் அதிசாரமாகி கடகராசிக்கு வரும்போது அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தா பத்தாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் பதினொன்னாம் இட லாபஸ்தானத்துல வரும்போது நிச்சயமா இந்த மாசத்தை விட உங்களுக்கு அடுத்த மாசம் பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னா அப்ப வந்து பார்த்தா குரு பகவான் அதிசாரமாகிறாரு, அது இல்லாத வக்ரத்துல உட்கார்றாரு. அப்ப வந்து இயல்புக்கு மாறாக வேலை செய்வாரு, நல்ல பலன்களை கண்டிப்பா கொடுப்பாரு. சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சனி பகவான் ஏழாம் இட கலஸ்தரஸ்தானத்துல உட்காரும் போது நீங்க வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்துல ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், அதாவதுன்றதை வந்து பார்த்தா செவ்வாய் தோஷம், நாகதோஷம், தார தோஷம், இப்படி தோஷங்கள் இல்லாம திசா புத்தி நல்லா இருந்து கண்டிப்பா உங்களோட கோச்சாரம் நல்லா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் திருமணம் ஓரளவுக்கு நல்லா கைக்குடி வர அடைகின்ற மாதமாக இந்த மாதம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா வரன் பாக்குறேங்க, நான் பாக்குற நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகுது, எனக்கு ஆகல. இன்னைக்கு என்னோட நேரம் மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, எனக்கு சப்போர்ட் பண்ணல. இன்னைக்கு என்ன எனக்கு கல்யாணம் ஆனாதான் அடுத்தடுத்தது எங்க வீட்டில் கல்யாணம் பண்ண முடியும். இது போல ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் நிச்சயமா உங்களோட சுய ஜாதகன்றதை ஒன்று சப்போர்ட் பண்ணனா உங்களுக்கு இந்த மாசம் ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? ஆனா கிட்டத்தட்ட இந்த மாசத்தை விட உங்களுக்கு அடுத்த மாசம் திருமணத்துக்கு இன்னும் சூப்பரா இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா உங்களுக்கு சூரியன் வந்து உங்களுக்கு ஒன்னாம் இடத்துல ஜென்மத்தில் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கமிட்மெண்ட் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க.
ஏன்னா சூரியன் ஜென்மத்தில் உட்காரும் போது கிட்டத்தட்ட நம்ம வரவோ செலவோ எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கணும். ஐம்பதாயிரம் நம்ம சம்பாதிச்சுட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு பிளான் போட்டோம் அப்படின்னா நிச்சயமா என்ன பண்ணுது, இருக்கிறதும் போச்சுன்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இக்கரைக்கு அக்கறை பச்சம், அக்கறைக்கு இக்கரை பச்சைன்ற மாதிரி இந்தான்றது பார்த்தா அந்தாண்ட பச்சையை தான் தெரியும். அதனால என்ன அப்படின்னா கன்னிராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற இந்த பிரச்சனையை ஒன்னே ஒண்ணுதான், கண்டக சனி. அது வக்கரத்துல போனதுனால உங்களுக்கு பாதிப்பு இல்லை. பொறுமையா செயல்படுங்க. இந்த மாசம் நிச்சயமா உங்களுக்கு கை கொடுக்கும். முழுக்க முழுக்க இந்த மாசம் நான் சொல்ற மாதிரி இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க, அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் பிடிங்க, அது உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கட்டன்றது வந்து பார்க்கும்போது இன்னைக்கு விஜயதசமி அட்மிஷன் போடுங்க, குழந்தைங்களோட கல்வி நல்லா இருக்கும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் குறிப்பா பதினேழு தேதி வரைக்கும் அற்புதமா இருக்குன்னு சொல்றதுல மாற்றமே இல்லை. இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா?
மங்களகரமான விஸ்வாவசு வருடம் செப்டம்பர் மாதம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை புனர்பூச நட்சத்திரமும் சித்தேகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் புரட்டாசி மாதம் பிறக்கின்றது. புரட்டாசி மாதம் தமிழ் மாதங்களில் நமக்கு மிகவும் ஒரு அற்புதமான மாதம். அதாவது இறைவனை எந்தெந்த ரூபங்களில் வழிபட வேண்டும், எந்தெந்த ரூபத்தில் வழிபட்டால் என்ன நன்மை கிடைக்கும், என்ன தீமை கிடைக்கும், நாம் செய்த தொண்டுக்கு, நாம் செய்த சேவைக்கு, நாம் செய்த நற்காரியங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்தா போதும். தீய பலனை குறைத்து நற்பலனை கூடுதலாக கொடுக்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதற்கிடையில் முக்கியமாக புரட்டாசி ஐந்தாம் நாள் இருபத்தொன்னு ஒன்பது புரட்டாசி ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை சர்வ மகாலய அமாவாசை. இது ஏன் சொல்றேன்னா, இந்த அமாவாசை நேயர்களுக்கு மனதில் பட்டதை, மனதில் நினைத்து கொண்டிருப்பதை வேறு எந்த அமாவாசையும் விட மூன்று அமாவாசை மகா சிறந்தது. இது யாருக்குன்னா, வீட்டில் உள்ள பொருளாதார நிலை, குடும்ப நிலை, சூழ்நிலைகளை அறிந்து யாருமே ஒவ்வொரு அமாவாசைக்கும் பண்ணிட்டா இருக்காங்க, எல்லாரும் பண்ண மாட்டாங்க. ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும் அவங்கவுங்களுக்கு. அவ அவளுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். தை அமாவாசைன்னே தெரியாது, மூதையார்களுக்கு பித்திரு தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும் கூட தெரியாது. அவ்வளவு சூழ்நிலையில இருப்பாங்க. அப்படியும் மக்கள் ஒரு சாரார் இருக்கிறாங்க. அனுபவம், ஐயாவுடைய அனுபவம். அப்ப அப்படியெல்லாம் மறந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மகாலய அமாவாசை. மறந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஆடி அமாவாசைக்கு தெரியாது, சித்திரை வரக்கூடிய அமாவாசை தெரியாது, தை அமாவாசைன்னா புரியாது. இதெல்லாம் தெரியாம எதாவது செய்வோம்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த அமாவாசைக்கு பிறகுதான் மகாலய அமாவாசை. மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஐயோ சித்திரையில பண்ணல, வைகாசியில பண்ணல, ஆனியில பண்ணல, ஆடியில பண்ணல, ஆவணியில பண்ணல, இதுலயாவது பண்ணணுமே, இதுலயாவது நம்ம கர்மத்துல முன்னோர்களுக்கு ஏதாவது நம்ம வழிபாடு பண்ணணுமே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி யார் நினைப்பா?
ஒரு தொழிலாளி தான் நினைப்பான், ஒரு விவசாயி தான் நினைப்பான். அதே பாரம்பரியத்தில் இருக்கும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதே இரு வேலையா இருக்கிறவங்களுக்கு. அதனாலதான் அந்த இடத்துல முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஒண்ணுமே செய்ய வேண்டாம். காகத்துக்கு எள்ளு, தண்ணீர், நல்லெண்ணெய், தயிர் சாதம், நெய்வேத்தியம் வச்சு கொடுத்தா போதும் காகத்திற்கு. உங்க குலக்கடவுள், குலதெய்வம் அன்னைக்கு இங்க ஒரு திதி யாருக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அந்த மகாலய அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பானது. பித்திருக்களை வணங்குவது, திதி கொடுப்பது. இதுல முக்கியமாக நிறைய சேத்திரம், காசி, ராமேஸ்வரம், கொடுமுடி, இப்படி சொல்லக்கூடிய ஆற்றுக்கரை ஸ்ரீரங்கம், ரங்கநாதர் கோவில், அந்த மாதிரி ஆற்று பக்கமா இருக்கிற முசிறி, பவானி, சங்கமித்ரா, கங்கை, எல்லா ஆற்று பகுதியிலும் கடல் பகுதியிலும் சேர்ந்த இடத்துல செய்யறது கோடான கோடி மக்கள் செய்வாங்க. யாருக்கு? என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பம், என் கோத்திரம், எனக்கு வரக்கூடிய சந்ததி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத எண்ணத்தோடு இந்த மகாலய அமாவாசை கும்பிடுவாங்க. அடுத்து நாம் காண இருப்பது கன்னி ராசி. அப்பாடி, கன்னில ராசிநாதன் யாரு? புதனும். எங்க இருக்காரு? உச்சம் பெற்றிருக்காரு. அப்போ உச்சம் பெற்றிருக்காரு. அப்ப என்ன செய்வாரு? ஒரு உச்சம்னாலே ஒரு மிகப்பெரிய பலனை எதிர்நோக்கி இருக்கும். நம்ம இருக்கலாம். யார் இருப்பாங்க? ஸ்டூடெண்ட்டு நல்ல எக்ஸாம்ல மார்க் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. சம்பளம் வாங்குறவங்க நல்ல சம்பளம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. குழந்தை பாக்கியவங்க இந்த மாதம் குழந்தை பாக்கியத்துக்கு நமக்கு நல்ல வழியை கொடுத்துருக்காருன்னு நினைப்பாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்துக்கு நல்ல வழியை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கலாம். அந்த மாதிரி பாசிட்டிவ் மைண்ட், அந்த பாசிட்டிவ் மைண்ட்ல இருந்தோம்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு இது கொடுக்கும். அதான் ரொம்ப முக்கியம். அப்ப அந்த வகையில கண்டிப்பாக புதன் யாருக்குரியவன்? உங்க குழந்தைக்கு படிப்புக்கு உரிய கடவுள். கன்னியில தான் நமக்கு என்ன வருது? நவராத்திரி வருது. புரட்டாசியில தான் நமக்கு நவராத்திரி வருது. கன்னியில தான் நமக்கு எல்லா ராத்திரியும் ஒம்பது ராத்திரி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஆக கண்டிப்பாக கல்வி படிப்பு கெட்டிக்காரங்களும் வருவாங்க. கொஞ்சம் மந்தன் இருப்பாங்க. தசாபத்தியை பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு தசாபத்தியை பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்தை தசாபத்தியை பார்த்துக்கோங்க. நிச்சயமாக அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும். ஏன்னா படிப்பு வந்து உங்களுக்கு உரிய இடம். அப்போ படிக்கும்போது என்ன, புதன் திசை வந்தால் பதினாறு பதினேழு வருஷம் புதன் மகா திசையில ஒரு எட்டு வருஷம் வரட்டும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் பெரியவங்கெல்லாம் சனி திசையில குழந்தை பிறந்தா நல்லதுன்னு சொல்லுவோம். எப்படியும் சனி சனி திசையில ப சனி பத்தொன்பது வருஷத்துல பத்தொன்பது வருஷத்துல குழந்தை பிறக்காது. முதல் பாதமா இருந்தாலும் பதினெட்டு ஆஹ் பதினேழு வருஷம் பதினாறு வருஷம் வரும். அப்ப ரெண்டாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் தான் எக்கச்சக்கமான பெனிஃபிட். நல்லா புரிஞ்சுக்கோங்க.
பொதுவா நேயர்களுக்கு சனி திசையில குழந்தை பிறந்தா, சனி நட்சத்திரத்துல அப்படின்னு என்னது? பூசம், அனுசம், உத்திரட்டாதி, இப்படி நட்சத்திரத்துல பிறந்த குழந்தைங்களுக்கு மூணாம் பாவம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம் ரெண்டாம் பாதம் பிறந்தா மிகப்பெரிய நன்மை கொடுக்கும். ரெண்டாம் பாதம்னா நிச்சயமாக ஏழு வருஷம் எட்டு வருஷம் தான் இருக்கும் சனி திசை. அப்ப நம்ம படிக்கிறது மீதி எத்தனை வருஷம் இருக்குது? அங்கிட்டு பத்து வருஷம் இருக்குது. அப்ப பத்தெட்டும் பதினெட்டு, பதினேழுல தான் பிளஸ் டூ முடிக்கிறோம். அப்ப கிட்டத்தட்ட எவ்வளவு இருந்தாலும் படிப்பு படிப்பு நேரத்துல படிப்பு திசை வந்துருது இல்லையா? அப்புறம் கேது கொஞ்சம் கெடுபலனை கொடுக்கும். கொஞ்சம் பிள்ளையார ஏன்டா என்னை வந்து பார்க்காம போறேன்னு சொல்லி குலதெய்வமும் குலதெய்வத்தையும் பார்க்கணும், பிள்ளையாரையும் பார்க்கணும். அடுத்து சுக்கிரன். சுக்கிரன் எப்படி இருக்கும்? அத்தனைக்கும் சொந்தக்காரர், செல்வங்கள் அத்தனைக்கும் சொந்தக்காரர் சுக்கிரன். சேகரிப்புக்கு அத்தனைக்கும் சொந்தக்காரர் சுக்கிரன். ப்ராப்பர்ட்டிக்கு அத்தனைக்கும் சொந்தக்காரர் சுக்கிரன். எல்லா மோகத்துக்கும் ப்ராப்பர்ட்டிக்காரர் சுக்கிரன். எதை வச்சு சொல்லணும்? உங்க லக்கணம். என்னையா சுக்கிர தசை வந்துருச்சுன்னு இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. சில பேர் கேட்பாங்க. நான் தான் அடிக்கடி தான் சொல்றேனே, சுக்கிர தசைன்னா நேற்று வரையும் அழுகுன தக்காளி வித்துட்டு போனான்டா, இன்னைக்கு பாரு ஆடி காரில் போகிறான், அம்பாசிடர் இருந்தால் பாடுறான், இன்னைக்கு என்னமோ பெரிய பெரிய காரை சொல்கிறாங்கல்ல, பத்து கோடி பதினஞ்சு கோடி போகிறோம். அது யாருக்கு? சுக்கிர திசையினுடைய ரிலேட்டிவிட்டியாக இருக்கிறவங்களுக்கு. யாருக்கு? ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், கன்னியா லக்கணம். கன்னியா லக்கணத்துக்கெல்லாம் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? ஒம்போதுக்குரிய ரெண்டுக்கு ஒம்போதுக்கு தன லாபம். கன்னியா லக்கணமாக இருந்து சுக்கிரன் வந்து உச்சம் பெற்றிருந்தா எப்படி இருக்கும்? ஏழுல சுக்கிரன் உச்சம், ரெண்டுக்கும் ஒன்பதுக்கு ரொம்ப ரெண்டுக்கு ஒன்பதுக்குரியவன், பாக்கியத்துக்குரியவன், தனத்துக்குரியவன். அப்போ அவனுடைய நேரம் மட்டும் எப்படி இருக்கும்? ஓஹோன்னு இருக்கும், யாரும் பிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட கன்னிராசி நேயருக்கு இந்த மாசம் உங்க ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கார். ரெண்டுல செவ்வாய். கோபம் வராது, கோபம் வந்தா தாங்காது, அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது சனி சூரியன். சூரியனும் சனியும் இருக்காங்க, ஏழுக்கு ஏழு. அப்ப சூரியன் செவ்வாய் விலகிட்டாரு, செவ்வாய் விலகிட்டாரு, சனியும் சூரியன் இருக்காங்க. அப்ப சூரியன் சனி அப்பா பிள்ளைகள் உறவுல கொஞ்சம் விரிசல். என்னப்பா பார்த்தீங்க, கணக்கு பண்ணீங்களா? ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குது, அந்த விலைக்கு போகுமா? இம்போர்ட் எக்ஸ்போர்ட் காங்கிரீட் பாருங்க, அந்த பேங்க்கு, ஐஆர்எஸ், படிப்பு சம்மந்தப்பட்டது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, படிப்பு சம்மந்தப்பட்டது.
இன்ஸ்டாகிராம் என்னென்னமோ வருது பார்த்தீங்களா மீடியாக்களில். அப்போ அடுத்து வந்து ஜவுளி எக்ஸ்போர்ட் பண்ணுறது ஏற்கனவே எல்லாமே இப்போ பிரேக் டவுன் ஆகி போச்சு. மழை நேரங்களில் எல்லாமே பிரேக் டவுன் ஆகி போச்சு. அப்போ நம்ம செய்யக்கூடிய தொழிலை கொஞ்சம் கணம் கச்சிதமாக செஞ்சால், கொஞ்சம் கவனமாக செஞ்சால் அது நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்காது. தயவு செய்து அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க கன்னிராசி நேயர்களுக்கு. ஆக கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் கன்னிக்கு ஏற்கனவே நல்லா கேட்டுக்கோங்க, உங்களுடைய குரு உங்களை பார்த்து ஏற்கனவே அஞ்சுல பார்த்துட்டு இருந்த குரு இப்போ உங்க ராசிக்கு, நான் ஏற்கனவே போன மாசம் சொன்னேன் பத்துல இருக்காருன்னு, இப்ப என்ன தெரியுமா லாபாதிபதியா இருக்காரு. லாபாதிபதி பத்துல இருந்து பத்துங்கிறது பத்துல ஒரு பாவியாவது இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப பத்துங்கிறது பதவிக்குரியது, பத்துங்கிறது ப்ரொஃபஷனல், பத்துங்கிறது ஜாப்பு. ஆனா அந்த ஜாப்பினுடைய அவுட்புட் என்ன? லாபம். ஒரு ஃபேக்டரி அவுட்புட் என்ன? லாபம். போடுறாங்கல்ல அவுட்லெட், ஒன்லி அவுட்லெட் பிரைஸ். அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த விலைக்கே, அந்த ஃபேக்டரி விலைக்கே கொடுக்குறோம்னு சொல்றாங்கல்ல. அப்ப அவுட்லெட் என்னங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ அவுட்லெட்டுங்கிறது கன்னி ராசிக்கு குரு எங்க இருக்காரு? உச்சம் பெற்றிருக்கிறார். அதுதான் முக்கியம். குரு எங்க இருக்காரு? உச்சம் பெற்றிருக்கிறார். அப்போ உச்சம் பெற்றிருந்தா என்ன ஆகும்? அவர் கெட்டவரோ நல்லவரோ மீடியமோ பகையோ நட்போ, ஆனா உச்சம் என்ற ஒரு வாக்கியத்துக்கு உச்சம் என்ற அந்த பாவக தன்மையை மாற்றாமல் பல நன்மைகளை கொடுக்கக்கூடியவர் குரு. இல்லைன்னா குருன்னு பேர் எதுக்குங்க வரும்? நல்லது கொடுத்தா தான் குருன்னு பேர் வரும். அப்ப என்ன வழிபாடு? அப்ப கன்னிராசி கண்டிப்பா முருகர் வழிபாடு, குரு வழிபாடு எல்லாத்தையும் நல்லா பண்ணுங்க. நேற்று கேட்டாங்க ஒருத்தர், எங்க வீட்டுக்கு ஒருத்தர் வீட்டு ஹவுஸ் ஓனர் வந்தாரு, எல்லா படமும் எடுக்க சொன்னா எடுத்துட்டே அப்படின்னாங்க. அப்ப நான் கேட்டேன், அவங்க ஜாதகத்தை பார்த்து கொடுத்துட்டு கேட்டேன், எல்லா படமும் எடுத்து கொடுத்துட்டீங்களா? அதுல ராகவேந்திரன் ஒருத்தர் இருப்பார், அவரும் எடுத்து கொடுத்தாரு. ஐயோ குருஜி உங்க பாதம் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன், அந்த ஹவுஸ் ஓனர் வந்து அந்த ராகவேந்திரா படத்தை வைக்காதீங்கன்னு சொல்லி தான் எடுத்து கொடுக்க சொன்னாரு. யாருங்க ராகவேந்திராரு? யாருங்க ராமானுஜர்? யாருங்க ரமண மகரிஷி? ம் அவங்கெல்லாம் யாரு? யோக வடிவத்தில் இருக்கவங்களாம் யார் மூலம் வந்தாங்க? அவங்களும் ஒரு தாய்மையில, அவங்களும் ஒரு அன்னையின் ரூபத்துல, அவங்க ஒரு அன்னை வயிற்றில். அப்ப யார் வணங்குறது? குருவை யாரை வேணாலும் வணங்கலாம். உடனே எடுத்து வச்சிருன்னு சொல்லி அப்புறம் எடுத்து வச்சாங்க. பாத்தீங்களா? இது இயல்பா நடந்தது. அந்த மாதிரி கண்டிப்பாக புதனுக்கு உரிய குரு குரு வழிபாடு, சத்துரு சம்கார வழிபாடு, முருகன் வழிபாடு, இதெல்லாம் தெளிவா பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாசம் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும்.